Praise the Lord. Hallelujah. தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமையும் கனமும் ஸ்துதிகளும் ஸ்தோத்திரங்களும் மாட்சிமைகளும் மகத்துவங்களும் உண்டாக கடவது. இந்த அருமையான தேவ செய்திக்குள் பிரவேசிக்கும்படியாக தேவன் அருளின மகாபெரிய கிருபைக்காக என் தேவனை மிக மிக அதிகமாக நான் ஸ்தோத்தரித்து, vallamayinthoni வானொலி நேயர்களே, தேவனுடைய வார்த்தைகளை செவிமடுத்துக் கொண்டிருக்கின்ற அருமையான சகோதர சகோதரிகளே, சிறியோர்களே, பெரியோர்களே, கனத்திற்குரிய தேவ தாசர்களே, உங்கள் யாவரையும் ஆண்டவர் இயேசு நாமத்தில் வாழ்த்துவதிலும் இந்த மகாபெரிய தேவ செய்திக்குள் உங்கள் யாவரையும் வரவேற்பதிலும் என் தேவனை மிக மிக அதிகமாக நான் ஸ்தோத்திரிக்கிறேன். ஒவ்வொரு புதன்கிழமை தோறும் வித்தியாசப்பட்ட தலைப்புகளோடு தேவனுடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்வதற்கு தேவன் நமக்கு அளித்த மகாபெரிய கிருபைக்காக தேவனுக்கு கனம் உண்டாகட்டும், தேவனுக்கு துதி உண்டாகட்டும். இந்த நாளிலும் கூட தேவனுக்கு நாம் என்ன செய்ய முடியும்? தேவனுக்கு நாம் என்ன செய்ய முடியும்? நாம் ஞாயிற்றுக்கிழமை தேவனை ஆராதனை செய்து வருகிறோம். நாம் ஏற்ற வேளையில் உபவாசித்து ஜெபித்து வருகிறோம். நாம் முழு இரவு ஜெபங்களில் நாம் தேவனை துதித்து வருகிறோம். நாம் பல்வேறு விதமான நிலைகளில் தேவனுக்கென்று சமயங்களை ஒதுக்கி தேவனுக்கென்று நாம் இவ்விதமாக தேவ காரியங்களில் ஈடுபட்டு வருகிறோம். ஆனாலும் கூட தேவன் நம்மிடத்திலே விரும்புவது என்ன? அவர் எதை பிரியமாக அவர் விரும்புகிறார்? அவருடைய சித்தம் என்ன என்பதை குறித்து நாம் சிந்திக்க வேண்டிய காலகட்டத்தில் நாம் இருக்கிறோம். நீதிமொழி புத்தகத்திலே சாலமோன் எழுதும் பொழுது நீதிமொழி புத்தகம் 3ஆம் அதிகாரம் அதனுடைய 9-10 வசனங்களை வாசிக்கும் பொழுது, நீதிமொழி புத்தகம் 3ஆம் அதிகாரம் அதனுடைய 9-10 வசனங்களை வாசிக்கும் பொழுது,
உன் பொருளாலும் உன் எல்லா விளைவின் முதற்பலனாலும் கர்த்தரை கனம் பண்ணு. அப்பொழுது உன் களஞ்சியங்கள் பூரணமாய் நிரம்பும், உன் ஆலைகளில் திராட்சரசம் புரண்டோடும்.
Praise the Lord. Hallelujah. எனக்கு பிரியமான நேயர்களே, அருமையான சகோதர சகோதரிகளே, தேவன் நம்மை கனம் பண்ணும்படி விரும்புகிறார். தேவனை நாம் கனப்படுத்த வேண்டும். நம்மை உண்டாக்கின தேவன், நம்மை முன்குறித்த தேவன், நம்மை தெரிந்து கொண்ட தேவன், அவரை நாம் கனப்படுத்த வேண்டும் என்று வேதம் சொல்கிறது.
அங்கே வாசிக்கும் பொழுது நீதிமொழி புஸ்தகத்திலே உன் பொருளாலும் உன் எல்லா விளைவின் முதற்பலனாலும் கர்த்தரை கனம் பண்ணு என்று எழுதப்பட்டிருக்கிறது. இந்த செய்தியின் தலைப்பு உன் பொருளால் கர்த்தரை கனம் பண்ணு. இன்றைய செய்தியின் தலைப்பு உன் பொருளால் கர்த்தரை கனம் பண்ணு. ஆம், எனக்கு பிரியமான நேயர்களே, அருமையான கிறிஸ்துவுக்குள்ளானவர்களே, தேவனை நாம் கனப்படுத்த வேண்டும். தேவன் நம்மிடத்திலே கனத்தை எதிர்பார்க்கிறார். எப்படிப்பட்ட நிலையிலிருந்து வாசிக்கும் பொழுது உன் பொருளாலும் உன் எல்லா விளைவின் முதற்பலனாலும் கர்த்தரை கனம் பண்ணு, அப்பொழுது உன் களஞ்சியங்கள் பூரணமாய் நிரம்பும், உன் ஆலைகளில் திராட்சரசம் புரண்டு ஓடும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அந்த வசனம் இரண்டு வசனங்களையும் தியானிக்கும் பொழுது என்ன நமக்கு புரிந்து கொள்ள முடிகிறது என்று சற்று சிந்தித்து பார்ப்போமானால், முதலாவது நாம் தேவனை கனப்படுத்த வேண்டும். முதலாவது நாம் தேவனை கனப்படுத்த வேண்டும். அப்பொழுது அவர் நம்மை கனப்படுத்துவார். அவரை நாம் நம்முடைய உழைப்பின் முதற் பலனால் கனம் பண்ணும் பொழுது அவர் நம்முடைய களஞ்சியங்களை பூரணமாய் நிரப்பி நம்முடைய ஆலைகளில் திராட்சரசம் புரண்டு ஓடும்படி செய்து நம்மை மேன்மைப்படுத்துவார். நம்மை மேன்மைப்படுத்துவார். அவர் நம்மை கனப்படுத்துவார். Praise the Lord. Hallelujah. எனக்கு பிரியமான தேவ ஜனமே, அருமையான சகோதர சகோதரிகளே, வல்லமையின் சுவிசேஷ வானொலி ஊழியத்தினுடைய நேயர்களே, மெய்யாகவே தேவன் அவரை கனம் பண்ணும்படி நம்மிடத்திலே கேட்டுக்கொண்டாலும் கூட அதனுடைய ஆழ்ந்த நிலை என்ன என்று பார்க்கும் பொழுது நம்மை மேன்மைப்படுத்தும்படியாக, அவர் நம்மை ஆசீர்வதிக்கும்படியாக, அவர் நம்மை நிறைவாக்கும்படியாக, அவர் நம்மை சகல சம்பத்துக்களாலும் நிரப்பி பார்க்கும்படியாக. Praise the Lord. Hallelujah. நம்முடைய தேவன் நம்மை நிறைவாக்க வாஞ்சிக்கிறார். அதற்கு அவர் முதலாவது அவரை கனம் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறார். பரிசுத்த வேதத்திலே வாசிக்கும் பொழுது பரிசுத்த வேதத்திலே பல்வேறு நிலைகளில், பல்வேறு வித்தியாசப்பட்ட இடங்களில், பல்வேறு விதமான பரிசுத்த வேத ஆராய்ச்சியாளரை கொண்டு, பரிசுத்த வேத வார்த்தைகள் எழுதினவர்களை கொண்டு பல்வேறு இடங்களில் தேவன் இதை பற்றி பேசியிருக்கிறார். தேவனை நாம் கனப்படுத்தும் பொழுது பல்வேறு விதமான ஆசீர்வாதங்களை அவர் தருவதற்கு அவர் ஆயத்தமாக இருக்கிறார். நாம் தேவனுக்கு கனப்படுத்துவது என்பதற்கு இன்னொரு பொருள், தேவனுக்கு நாம் காணிக்கை கொடுக்க வேண்டும். முதலாவது நம்முடைய ஆவி, நம்முடைய ஆத்துமா, நம்முடைய சரீரம், இது மூன்றையும் தேவனுக்கு காணிக்கையாக படைக்க வேண்டும். ரோம நிருபத்தை அப்போஸ்தலன் பவுல் எழுதும் பொழுது ரோமர் புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் அதனுடைய 1ஆம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, ரோமர் புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் அதனுடைய 1ஆம் வசனத்தை வாசிக்கும் பொழுது,
அப்படி இருக்க சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமுமான ஜீவ பலியாக ஒப்புக்கொடுக்க வேண்டுமென்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்ளுகிறேன். இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தியுள்ள ஆராதனை.
Praise the Lord. Hallelujah. நம்முடைய சரீரங்களை தேவனுக்கு பிரியமான ஜீவ பலியாக ஒப்புக் கொடுக்க வேண்டும். இதுவே நாம் தேவனுக்கு செய்கின்ற புத்தி உள்ள ஆராதனை என்று அப்போஸ்தலன் பவுல் ரோம நாட்டு சபைக்கு எழுதுவதை பார்க்க முடிகிறது. எனக்கு பிரியமானவர்களே, முதலாவது நம்முடைய சரீரங்களை, அதில் இருக்கின்ற ஆவியை, அதில் இருக்கின்ற ஆத்துமாவை தேவனுக்கு சுகந்த வாசனையாக, தேவனுக்கு பிரியமான ஜீவ பலியாக, தேவனுக்கு உகந்த பலியாக நாம் ஒப்புக் கொடுக்க வேண்டும் என்று நாம் பார்க்கிறோம். ஆனால் தொடர்ந்து பரிசுத்த வேதத்திலே அவரை கனப்படுத்துவதற்கென்று நாம் முனையும் பொழுது நம்முடைய பொருளை, நம்முடைய விளைவின் முதற்பலனை அவருக்கு கொடுக்க நாம் முற்படும் பொழுது 5 விதமான ஆசீர்வாதத்தை தேவன் நமக்கு தருவதற்கு ஆயத்தமா இருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. 5 விதமான ஆசீர்வாதங்கள். 5 விதமான ஆசீர்வாதங்கள் என்ன என்பதை குறித்து நாம் இப்பொழுது பார்க்க போகிறோம். இன்றைய செய்தியின் தலைப்பு, உன் பொருளால் கர்த்தரை கனம் பண்ணு. இதுதான் செய்தியின் தலைப்பு. ஆனால் இதில் 5 விதமான ஆசீர்வாதங்களை அவர் நமக்கு வைத்திருக்கிறார். முதலாவது நாம் பார்க்க போகிறோம் மல்கியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 10வது வசனம். மல்கியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் வாசிக்கலாம்.
என் ஆலயத்தில் ஆகாரம் உண்டாயிருக்கும்படி தசம பாகங்களை எல்லாம் பண்ட சாலையிலே கொண்டு வாருங்கள். அப்பொழுது நான் வானத்தின் பலகணிகளை திறந்து இடங்கொள்ளாமற் போகுமட்டும் உங்கள் மேல் ஆசீர்வாதத்தை வருஷிக்க மாட்டேனோ என்று அதனால் என்னை சோதித்து பாருங்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார்.
Praise the Lord. Hallelujah. ஞாயிற்றுக்கிழமை ஆராதனையில், ஞாயிற்றுக்கிழமை தேவனை தொழுது கொள்கிற தருணத்தில் தேவனுக்கு நாம் கொடுக்கிற காணிக்கை சாதாரணமான காணிக்கை அல்ல. அந்த காணிக்கையை நாம் கொடுக்கும் பொழுது அவர் பரலோகத்தினுடைய பல கனிகளை திறந்து இடங்கொள்ளாமல் போகும் மட்டும் உங்கள் மேல் ஆசீர்வாதத்தை வருஷிக்க பண்ண மாட்டேனோ என்று என்னை இதன் மூலமாக சோதித்து பாருங்கள் என்று கர்த்தர் பறைசாற்றுகிறார். இவ்விதமாக நீங்கள் காணிக்கை கொடுக்கும் பொழுது ஞாயிற்றுக்கிழமை ஆராதனையில் நான் வானத்தினுடைய பல கனிகளை திறந்து இடங்கொள்ளாமற் போகும் மட்டும் உங்கள் மேல் ஆசீர்வாதத்தை வருஷிக்க பண்ண மாட்டேனோ என்று இதனாலே நீங்கள் என்னை சோதித்து பாருங்கள் என்று தேவன் கேட்கிறார். எனக்கு பிரியமானவர்களே, தேவனை கனப்படுத்தும் பொழுது கிடைக்கக்கூடிய ஆசீர்வாதங்கள் 5 விதமான ஆசீர்வாதங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அது முதல் ஆசீர்வாதத்தை பார்க்கும் பொழுது ஞாயிற்றுக்கிழமை ஆராதனையில் தேவனுக்கு நாம் காணிக்கை கொடுக்கும் பொழுது அது நம்மேல் ஆசீர்வாதத்தை வர்ஷிக்க பண்ணுகிற காணிக்கையாக இருக்கிறது. Praise the Lord. நமக்கு ஆசீர்வாதத்தை பரத்திலிருந்து வருஷிக்கப்படுகிற காணிக்கையாக இருக்கிறது. இரண்டாவது நாம் பார்க்கிறோம், இரண்டாவது ஒரு உன்னதமான காணிக்கை இருக்கிறது. அந்த காணிக்கையை பற்றி நாம் பார்க்க போகிறோம். இரண்டாவது காணிக்கை என்ன? இங்க வாசித்து பார்க்கலாம். 2 கொரிந்தியர் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் அதனுடைய 6-7 வார்த்தைகளை வாசிக்கும் பொழுது, 2 கொரிந்தியர் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் அதனுடைய 6-7 வார்த்தைகளை வாசிக்கும் பொழுது வாசித்து பார்க்கலாம்.
பின்னும் நான் சொல்லுகிறது என்னவெனில், சிறுக விதைக்கிறவன் சிறுக அறுப்பான், பெருக விதைக்கிறவன் பெருக அறுப்பான். அவனவன் விசனமாயும் அல்ல, கட்டாயமாய் அல்ல, தன் மனதில் நியமித்தபடியே கொடுக்க கடவன். உற்சாகமாய் கொடுக்கிறவனிடத்தில் தேவன் பிரியமாயிருக்கிறார்.
Praise the Lord. இரண்டாவது நாம் படைக்கிற காணிக்கை தேவனை பிரியப்படுத்துகிற காணிக்கை. Praise the Lord. Hallelujah. இரண்டாவது நாம் கொடுக்கிற காணிக்கை தேவனை பிரியப்படுத்துகிற காணிக்கை. Praise the Lord. முதல் நாம் பார்த்த காணிக்கை என்ன என்று சொல்லி பார்க்கும் பொழுது தேவன் நம்மேல் ஆசீர்வாதத்தை வருஷிக்கப்படுகிற காணிக்கை என்று பார்த்தோம். இரண்டாவது நாம் படைக்கிற காணிக்கை சாதாரணமான காணிக்கை அல்ல, தேவனை பிரியப்படுத்துகிற காணிக்கை என்று சொல்லி பார்க்கிறோம். உபாகமம் புஸ்தகம் 16ஆம் அதிகாரம் அதனுடைய 17ஆம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, உபாகமம் புஸ்தகம் 16ஆம் அதிகாரம் அதனுடைய 17ஆம் வசனத்தை வாசிக்கும் பொழுது,
ஆனாலும் அவர்கள் கர்த்தருடைய சந்நிதியில் வெறுங்கையோடே வராமல், உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு அருளிய ஆசீர்வாதத்திற்கு தக்கதாக அவனவன் தன் தன் தகுதிக்கு ஏற்றபடி காணிக்கையை கொண்டு வர கடவன்.
Praise the Lord. அங்கே எழுதப்பட்டிருக்கிறது, அவனவன் தகுதிக்கேற்ப அவன் காணிக்கை கொண்டு வர வேண்டும், அவன் உற்சாகமாய் காணிக்கை கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி பழைய ஏற்பாட்டில் நியாயப்பிரமாணத்தின் நாயகர் மோசேயின் மூலமாக தேவன் வெளிப்படுத்துவதை பார்த்தோம். ஆனால் புதிய ஏற்பாட்டில் பார்க்கும் பொழுது சற்று இன்னும் ஆழமாக தேவனை பிரியப்படுத்துகிற காணிக்கை என்று நாம் வாசிக்க முடிகிறது. இந்த முதலாவது நாம் செலுத்துகிற காணிக்கை, நாம் கொடுக்கிற காணிக்கை ஞாயிற்றுக்கிழமை என்று, அது நம்மேல் ஆசீர்வாதத்தை வருஷிக்கப்படுகிற காணிக்கை என்று பார்த்தோம். இரண்டாவது காணிக்கை தேவனை பிரியப்படுத்துகிற காணிக்கை. கட்டாயமாயும் அல்ல, விசனமாயும் அல்ல, அவன் அவன் மனதிலே நியமித்தின்படி கொடுக்க கடவன். உற்சாகமாய் கொடுக்கிற இடத்தில் தேவன் மிகவும் பிரியமாயிருக்க என்று வாசிக்கிறோம். மூன்றாவதாக 2 கொரிந்தியர் புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் அதனுடைய 2ஆம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, 2 கொரிந்தியர் புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் அதனுடைய 2ஆம் வசனத்தை வாசிக்கும் பொழுது,
அவர்கள் மிகுந்த உபத்திரவத்தினாலே சோதிக்கப்படுகையில் கொடிய தரித்திரமுடையவர்களாயிருந்தும் தங்கள் பரிபூரண சந்தோஷத்தினாலே மிகுந்த உதாரத்துவமாய் கொடுத்தார்கள்.
Praise the Lord, hallelujah. தங்கள் பரிபூர்ண சந்தோஷத்தினாலே உதாரத்துவமாய் கொடுக்கிற ஒரு காணிக்கை. Praise the Lord. எனக்கு பிரியமானவர்களே, அந்த மெக்கதோனியா நாட்டு தேவனுடைய பிள்ளைகள் கொடிய தரித்திரம், பயங்கரமான குறைச்சல் ஆனாலும் கூட தங்கள் பரிபூர்ண சந்தோஷத்தினாலே கர்த்தருக்கு காணிக்கை கொடுத்தார்கள். 2 கொரிந்தியர் புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் அதனுடைய 5ஆம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, 2 கொரிந்தியர் புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் அதனுடைய 5ஆம் வசனத்தை வாசிக்கும் பொழுது,
மேலும் நாங்கள் நினைத்தபடி மாத்திரம் கொடாமல் தேவனுடைய சித்தத்தினாலே முன்பு தங்களை தாமே கர்த்தருக்கும் பின்பு எங்களுக்கும் ஒப்புக் கொடுத்தார்கள்.
Praise the Lord, hallelujah. அவர்கள் பரிபூர்ண சந்தோஷத்தினாலே கர்த்தருக்கு காணிக்கை கொடுத்தார்கள். மட்டுமல்ல, தங்களை தாங்களே கர்த்தருக்கு ஒப்பு கொடுத்தார்கள், எங்களுக்கும் ஒப்பு கொடுத்தார் என்று பவுல் எழுதுவதை பார்க்க முடிகிறது. எனக்கு பிரியமானவர்களே, இந்த மூன்றாவது காணிக்கை பரிபூர்ண சந்தோஷத்தோடு கொடுக்கும் காணிக்கை. எப்படிப்பட்ட நிலையில்? தரித்திரமான நிலையில், கொடிய பஞ்சமான சூழ்நிலையில் கூட மெக்கதோனியா நாட்டு கிறிஸ்துவின் சபையார் பரிபூர்ண சந்தோஷத்தினாலே கர்த்தருக்கு காணிக்கை கொடுத்தார்கள். எனக்கு பிரியமான தேவஜனமே, அருமையான நேயர்களே, தேவ செய்தியை செவிமடுத்துக் கொண்டிருக்கின்ற சகோதர சகோதரிகளே, தேவதாசர்களே, நாம் தேவனுக்கு செலுத்தும் காணிக்கை குறைந்த நிலையிலும் வறுமையிலும் கர்த்தருக்கு பரிபூர்ண சந்தோஷத்தினாலே கொடுக்கும் நிலையில் நாம் இருந்தால் அது தேவனுக்கு பிரியமான காணிக்கையாக இருக்கும். Praise the Lord. Hallelujah. முதலாவது பார்த்தோம், ஆசீர்வாதத்தை நம்மேல் வருஷிக்க பண்ணுகிற காணிக்கை என்று பார்த்தோம். இரண்டாவது பார்த்தோம், தேவனை பிரியப்படுத்துகிற காணிக்கை என்று பார்த்தோம். மூன்றாவது பார்க்கிறோம், தங்கள் பரிபூர்ண சந்தோஷத்தில் கொடுக்கின்ற ஒரு உன்னதமான காணிக்கை, வறுமையிலும் நெருக்கத்திலும். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். நான்காவதாக சங்கீதங்களின் புஸ்தகம் 20ஆம் சங்கீதம் 3 முதல் 5 வரைக்கும் வாசிக்கலாம். சங்கீதங்களின் புஸ்தகம் 20ஆம் சங்கீதம் 3 முதல் 5 வரைக்கும் வாசிக்கலாம்.
நீர் செலுத்தும் காணிக்கை எல்லாம் அவர் நினைத்து உமது சர்வாங்க தகனபலியை பிரியமாய் ஏற்றுக்கொள்வாராக. அவர் உமது மன விருப்பத்தின்படி உமக்கு தந்தருளி உமது ஆலோசனைகளை எல்லாம் நிறைவேற்றுவாராக. நாங்கள் உமது ரட்சிப்பினால் மகிழ்ந்து எங்கள் தேவனுடைய நாமத்திலே கொடியேற்றுவோம். உமது வேண்டுதல்களை எல்லாம் கர்த்தர் நிறைவேற்றுவாராக.
Praise the Lord. Hallelujah. நான்காவது நாம் கொடுக்கும் காணிக்கை நமது மன விருப்பங்களை எல்லாம் தேவன் நிறைவேற்றும் காணிக்கை. Praise the Lord. Hallelujah. எனக்கு பிரியமானவர்களே, சங்கீதக்காரன் சொல்லும் பொழுது, நீர் செலுத்தும் காணிக்கைகளை எல்லாம் நினைத்து உமது சர்வாங்க தகன பலியை பிரியமாய் ஏற்றுக்கொள்வாராக. நாம் கொடுக்கின்ற காணிக்கைகளை அப்படின்னு எழுதவில்லை, நாம் செலுத்துகிற காணிக்கை. Praise the Lord. ஆபிரகாமை குறித்து, ஈசாக்கை குறித்து யாக்கோபு நிருப எழுத்தாளர் யாக்கோபு என்ற அப்போஸ்தலன் எழுதும் பொழுது 2ஆம் அதிகாரத்தினுடைய 21ஆம் வசனத்தில், யாக்கோபு புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்தில் வாசிக்க வேண்டாம், அங்கு எழுதப்பட்டிருக்கிறது, ஆபிரகாம் தன்னுடைய விசுவாசத்தின் மூலமாக ஈசாக்கை பலிபீடத்தின் மேல் செலுத்திய பொழுது, பலிபீடத்தின் மேல் செலுத்திய பொழுது என்று எழுதப்பட்டிருக்கிறது. செலுத்துதல் என்பது கட்டாயமாக, கட்டாயமாக. ஆகவே இங்கே சங்கீதக்காரன் குறிப்பிடும் பொழுது தேவனுக்கு நாம் செலுத்துகிற ஒரு காணிக்கை. Praise the Lord. அந்த காணிக்கை நிமித்தமாக அவர் நமது மன விருப்பங்களை எல்லாம் நிறைவேற்றுவார், நம்முடைய வேண்டுதல்களை எல்லாம் அவர் நிறைவேற்றுவார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. Praise the Lord. Hallelujah. ஆனால் ஒரு வார்த்தை 20ஆம் சங்கீதம் 3ஆம் வசனத்தில், அவர் நீர் செலுத்தும் காணிக்கைகளை எல்லாம் நினைத்து உமது சர்வாங்க தகன பலியை பிரியமாய் ஏற்றுக்கொள்வாராக, அவர் உமது மன விருப்பத்தின்படி எல்லாம் தந்தருளி.
Praise the Lord. அந்த சர்வாங்க தகன பலி என்று எழுதப்பட்டிருக்கிறது. சர்வாங்க தகன பலி, கண்ணீரோடு, பாரத்தோடு, அழுகையோடு, புலம்பலோடு, வியாதியோடு, வியாகுலத்தோடு தேவனை நோக்கி தன்னை தகனம் பண்ணி ஏறெடுக்கிற அந்த விண்ணப்பங்களை அவர் கேட்பார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அந்த சர்வாங்க தகன பலிகளை அப்படி எழுதப்பட்டிருக்கிறது. இந்த நான்காவது வகையான காணிக்கை, நாம் செலுத்தும் காணிக்கையில நினைத்து பார்த்து தேவன் நம்முடைய மன விருப்பங்களை எல்லாம், நம்முடைய வேண்டுதலை எல்லாம் நிறைவேற்றுகிற ஒரு காணிக்கை என்று பார்க்கிறோம். Praise the Lord. Hallelujah. தொடர்ந்து ஐந்தாவது வகையான ஒரு காணிக்கை நாம் பார்க்க போகிறோம். ஐந்தாவது வகையான ஒரு காணிக்கை எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 44ஆம் அதிகாரம் அதனுடைய 30ஆம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 44ஆம் அதிகாரம் அதனுடைய 30ஆம் வசனத்தை வாசிக்கும் பொழுது,
சகலவித முதற்கனிகளில் எல்லாம் முந்தின பலனும் நீங்கள் காணிக்கையாய் செலுத்தும் எவ்விதமான பொருள்களும் ஆசாரியர்களுடையதாயிருப்பதாக. உங்கள் வீட்டில் ஆசீர்வாதம் தங்கும்படிக்கு நீங்கள் பிசைந்த மாவில் முதற் பாகத்தையும் ஆசாரியனுக்கு கொடுக்க கடவீர்கள்.
Praise the Lord. இந்த ஐந்தாவது வகையான காணிக்கை நாம் ஆசாரியர்களுக்கு செலுத்தும் காணிக்கை, நம்மை நடத்துகிற தேவ தாசர்களுக்கு கொடுக்கும் காணிக்கை, நமக்காக கண்ணீரோடு கம்பளியோடு பாரத்தோடு பொருட்படுத்தி ஜெபம் பண்ணுகிற தேவ தாசர்களுக்கு கொடுக்கும் காணிக்கை. அந்த காணிக்கை பற்றி எழுதப்பட்டிருக்கிறது. நம்ம வீட்டுல ஆசீர்வாதத்தை தங்க பண்ணுவார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அன்றைய இஸ்ரவேல் ஜனங்கள் தங்கள் வீட்டில் ஆசீர்வாதம் தங்கும்படி பிசைந்த மாவின் முதல் பாகத்தை கூட ஆசாரியனுக்கு கொடுத்தார்கள். Praise the Lord. யூத நாட்டுல கோதுமை மாவை பிசைஞ்சு அவங்க அப்பம் போடுவாங்க. அப்ப அந்த கோதுமாவை பிசைஞ்ச உடனே அது முதல் பங்கு எடுத்து ஆசாரியர் வீட்டுல போய் கொடுத்துட்டு வந்துருவாங்க. ஏன்னா நம்ம வீட்டுல ஆசீர்வாதம் தங்க வேண்டும் சொல்லி. எனக்கு பிரியமானவர்களே, மல்கியா புத்தகத்துல பார்த்தோமே, முதலாவது காணிக்கை 3ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்துல, அது நம்மேல் ஆசீர்வாதத்தை வருஷிக்க பண்ணுகிற ஒரு காணிக்கை. நம்மேல் ஆசீர்வாதத்தை வருஷிக்க பண்ணுகிற ஒரு காணிக்கை. ஆனா ஐந்தாவது ஒரு காணிக்கை பார்த்தோமே, எசேக்கியேல் புஸ்தகம் 44ஆம் அதிகாரம் 30ஆம் வசனத்துல, அந்த காணிக்கை நம்ம வீட்டுல ஆசீர்வாதத்தை தங்க பண்ணுகிற காணிக்கை. நம்ம பேங்க் அக்கவுண்ட்ல சேவிங்ஸ்ல ஆசீர்வாதத்தை தங்க பண்ணுகிற காணிக்கை.
அந்த முதலாவது ஞாயிற்றுக்கிழமை ஆராதனையில் கொடுக்கிற காணிக்கையின் மூலமாக ஆசீர்வாதம் நம்மேல் வந்து விடுகிறது. ஆனால் வந்தது மாதிரி செலவழிந்து விடுகிறது, மிச்சம் இல்லை. எத்தனையோ குடும்பங்கள் இந்த மிச்சம் இல்லை என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஐயா, நாங்க காணிக்கை நன்றாக கொடுக்கிறோம், எந்த குறையும் இல்லை, ஆனால் எங்களுக்கு மிச்சம் இல்லை என்று சொல்வார்கள். ஆனால் இந்த ஐந்தாவது வகையான காணிக்கை பற்றி சொல்லும் பொழுது நம் வீட்டில் ஆசீர்வாதத்தை தங்க பண்ணுகிற காணிக்கை என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்ப ஆசீர்வாதத்தை வர்ஷிக்க பண்ணுகிற ஒரு காணிக்கையும் இருக்கிறது. அதே நேரத்தில் நம் வீட்டில் ஆசீர்வாதத்தை தங்க பண்ணுகிற காணிக்கையும் இருக்கிறது. Praise the Lord. Hallelujah. இரண்டு வித்தியாசப்பட்ட நிலைகள். ஆசீர்வாதத்தை தங்க பண்ணுகிற காணிக்கை ஆசாரியனுக்கு நாம் கொடுக்கும் காணிக்கை. ஆசீர்வாதத்தை வர்ஷிக்க பண்ணுகிற காணிக்கை ஞாயிற்றுக்கிழமை ஆராதனையில் கொடுக்கும் காணிக்கை. தேவனை பிரியப்படுத்துகிற காணிக்கை விசனமாயும் அல்ல, கட்டாயமாயும் அல்ல, அவனவன் மனதிலே நியமித்தபடி கொடுக்க கடவன். நியமித்தபடி மட்டுமல்ல, உற்சாகமாய் கொடுக்கிறவன் தேவனை பிரியப்படுத்துகிறான். Praise the Lord. Hallelujah. மட்டுமல்ல, தங்கள் பரிபூர்ண சந்தோஷத்தினாலே கொடிய வறுமையிலும் கர்த்தருக்கென்று எடுத்துக் கொடுக்கிற ஒரு காணிக்கை, அது உன்னதமான ஒரு காணிக்கை. கட்டாயமாக செலுத்த வேண்டும், தேவனுக்கு கொடுத்து தீர வேண்டும் என்று சொல்லி இடப்பட்ட நாள்ல, ஞாயிற்றுக்கிழமை இல்லாத இடப்பட்ட நாள்ல ஓடி போய் கொடுக்கிற ஒரு காணிக்கை இருக்கே, அது நம்முடைய மன விருப்பங்களை எல்லாம் நம்முடைய வேண்டுதல்களை எல்லாம் நிறைவேற்றுகிற ஒரு காணிக்கை. இப்படி இந்த காணிக்கைகளை பற்றி வித்தியாசப்பட்ட நிலைகளில் பரிசுத்த வேதாகமம் வெளிப்படுத்துகிறது நமக்கு. முதலாவது நாம் பார்த்தோம், இந்த செய்தியின் தலைப்பு உன் பொருளால் கர்த்தரை கனம் பண்ணு, அதான் செய்தியின் தலைப்பு. ஆனால் அதை குறித்து நாம் தெளிவாக பார்க்கும் பொழுது, தேவனுக்கு நம்முடைய பொருளால் நாம் கனம் பண்ணும் பொழுது அவர் நம்மை வந்து கனப்படுத்துகிறார். உன் களஞ்சியங்கள் பூர்ணமாய் நிரம்பும், உன் ஆலைகளில் திராட்சசம் புரண்டோடும் என்று சொல்லி நம்மை அவர் கனப்படுத்துகிறார். Praise the Lord.
வெறுமனே தேவனிடத்திலே எதையாயிலும் காணிக்கையாக வாங்கிக் கொண்டு வெறுமனே இருக்கிற தேவன் அல்ல. நம்மை வெறுமையாக்கி பார்க்கிற தேவன் அல்ல. நம்மை ஆசீர்வதித்து பார்க்கிற தேவன், நம்மை உன்னதத்திலே வைத்து பார்க்கிற தேவன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆகவே தேவனை மெய்யாகவே நாம் கனம் பண்ண வேண்டும். தேவனை மெய்யாகவே நாம் கனம் பண்ண வேண்டும் என்று சொல்லி வேதம் தெளிவாக சொல்லுகிறது. ஆகவே தேவனை கனம் பண்ணும் பொழுது தேவன் நம் இவ்விதமாக தேவன் நம்மை கனப்படுத்துவதற்கும் சம்பூர்ணமாய் ஆசீர்வாதத்தை நம்மை வர்த்திக்க பண்ணுவதற்கும் நம் வீட்டில் ஆசீர்வாதத்தை தங்க பண்ணுகிற நிலையில் நம்மை மேன்மைப்படுத்துவதற்கும் நம்முடைய மன விருப்பங்களை எல்லாம் நம்முடைய வேண்டுதலை எல்லாம் நிறைவேற்றுவதற்கும் அவர் எப்பொழுதுமே ஆயத்தமாயிருக்கிறார் என்று நாம் பார்க்கிறோம். காணிக்கை என்பது சாதாரணமானது ஒன்றல்ல. நாம் ஆராதனைக்கு செல்லலாம், நாம் உபவாசித்து காத்திருக்கலாம், நாம் எத்தனையோ முழு இரவு ஜெபங்களுக்கு போகலாம், நாம் எத்தனையோ நற்செய்தி கூட்டங்களுக்கு போகலாம். ஆனாலும் கூட நம்முடைய உழைப்பின் முதல் பலன்களை கொடுத்து தேவனை கனப்படுத்துவது தேவனுக்கு எத்தனையோ வகையில் அவை பிரியமாக இருக்கிறது, நமக்கு எத்தனையோ வகையில் ஆசீர்வாதமாக இருக்கிறது என்றெல்லாம் இன்று நாம் பார்த்தோம். ஆகவே இந்த வார்த்தையின்படி தேவ கரத்திலே நாம் நம்மை முதலாவது அர்ப்பணித்து நம்முடைய ஆவி, நம்முடைய ஆத்துமா, நம்முடைய சரீரத்தை தேவனுக்கு ஜீவ பலியாக, தேவனுக்கு பிரியமான புத்தி உள்ள ஆராதனையாக ஒப்புக் கொடுத்து நம்முடைய உழைப்பினுடைய பலன்களை எல்லாம் தேவனுக்கு உற்சாகமாய் கொடுப்போம். அப்பொழுது தேவன் நம்மை பரிபூர்ணமாய் சம்பூர்ணமாய் ஆசீர்வதிப்பார். தேவன் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. Vallamayinthoni நேயர்களே, அருமையான சகோதர சகோதரிகளே, அருமையான பெரியோர்களே, தேவனுடைய வார்த்தையை தியானிக்கும்படி இருக்கின்ற தேவ தாசர்களே, உங்கள் யாவரையும் மீண்டும் ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் நாங்கள் வாழ்த்தி இவ்விதமான காணிக்கைகளை தேவனுக்கு செலுத்தி நம்முடைய வாழ்வின் மேலான படிகளை தேவகரத்திலிருந்து பெற்றுக் கொள்ளும்படியாக நம்மை அர்ப்பணிப்போம். தேவன் தாம் இந்த வார்த்தைகளை மீண்டும் ஆசீர்வதித்து உறுதிப்படுத்துவாராக. ஆமீன், ஆமீன்.
ஆமென்.